ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவினுடைய நேரடி உத்தரவின் பேரில் ஒட்டுமொத்த இலங்கை சார்ந்தும் ஒரு புதிய திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்குது. இந்த திட்டத்தினுடைய பின்னணியில இலங்கை வரலாற்றில் இதுவரை காலமும் நாங்கள் பார்த்திராத பல புதிய விடயங்கள் எல்லாம் இடம்பெற போகுது. அதே போல அரச சேவைக்காக காத்து கொண்டிருக்கக்கூடியவர்கள், அரச சேவைகளில் இருக்கக்கூடியவர்கள், இவர்கள் இருவருக்கும் எதிராக ஜனாதிபதியினுடைய சிரேஷ்ட ஆலோசகர் ஒரு பேரிடியான தகவலை வெளியிட்டிருக்கார். உண்மையிலேயே இதற்கு பின்னணியில மிகப்பெரிய திட்டங்கள் எல்லாம் தீட்டப்பட்டிருக்குது. அது மட்டும் இல்லாம தேசிய நல்லிணக்கம், இனப்பிரச்சனை, இனவாதம், இந்த மூன்று விடயங்கள் சார்ந்தும் ஜனாதிபதி அனுரவனுடைய அரசாங்கம் எடுத்திருக்கக்கூடிய நிலைப்பாடு சார்ந்து தமிழர் பகுதிகளில் பல புதிய விடயங்கள் எல்லாம் பேசு பொருளாக இருக்குது. ஆக இலங்கை அரசியல் பரப்பில் இப்ப என்ன நடந்து கொண்டிருக்குது, நாடு முழுவதும் நடைமுறையாக போகிற ஜனாதிபதியினுடைய திட்டம் என்ன, அதே போல அரச ஊழியர்களுக்கு எதிராக அனுரவனுடைய அரசாங்கம் எடுக்கக்கூடிய அந்த முக்கியமான தீர்மானம் என்ன என்றபடி தான் இந்த காணொலியில விளக்கமா பார்க்க போறோம். அதுக்கு முதல் இப்பதான் நீங்க எங்க சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னு சொன்னா சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு இணைஞ்சு கொள்ளுங்க. அப்பதான் இது தொடர்பில் நாங்கள் போடக்கூடிய சகல காணொலிகளையும் நீங்க பார்க்கக்கூடியது போல இருக்கு. என்ன விடயம் என்று சொன்னா, ஜனாதிபதி அனுரகுமாரனுடைய அரசாங்கம் ஆட்சி பீடம் ஏறினா பிறகு பல துறைகள்ல முக்கிய சில மாற்றங்கள் இடம்பெற்றுக் கொண்டு வருது. உண்மையிலேயே ஒரு சில மாற்றங்களை நாங்கள் வரவேற்க வேண்டியதாக இருந்தாலும் இன்னும் ஒரு சில மாற்றங்களை நிச்சயமாக கேள்விக்குட்படுத்தப்பட வேண்டியதாகத்தான் இருக்குது. என்ன காரணம் என்று சொன்னா, ஜனாதிபதியினுடைய சிரேஷ்ட ஆலோசகராக இருக்கக்கூடிய துமிந்த கல்கமுவ நேற்று ஒரு முக்கியமான விடயத்தை வெளியிடுறார். உண்மையிலேயே இலங்கையில் இருக்கக்கூடிய அரச துறையானது மிக பெரிதாக இருக்கிறதாகவும் இதை குறைக்கிறதுக்கு நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று சொல்லி ஜனாதிபதியினுடைய சிரேஷ்ட ஆலோசகர் நேற்று தெரிவித்திருக்கார். இதற்கு பின்னணியில மிகப்பெரிய கேள்விகள் எல்லாம் உள்ளது. அதுக்கு முதல் ஏன் இந்த விடயத்தை அவர் சொல்லியிருக்கார் என்று சொன்னா, இலங்கை வந்து இனி பயணிக்க போற பாதை வேறு பல குறிக்கோள்களை நோக்கி போக போகுது. அப்ப இப்படியான தருணத்துல இந்த அரச துறை என்றது மிக பாரிய ஒரு நெருக்கடி ஏற்படுத்துறதாகும். இதனால இப்ப 13 லட்சம் ஊழியர்களாக இருக்கக்கூடிய இந்த அரச ஊழியர்களுடைய எண்ணிக்கையை வெறும் 7.5 லட்சமாக குறைக்கப்பட வேண்டும் என்று சொல்லி இந்த சிரேஷ்ட ஆலோசகர் ஒரு விடயத்தை சுட்டிக்காட்டுகிறார். அது மட்டும் இல்லாம இந்த பொது சேவைகளை குறைக்கிறது, அரச ஊழியர்களுடைய எண்ணிக்கையை குறைச்சு போட்டு இதற்கு பதிலாக டிஜிட்டல் மயமாக்கல் தொழில்நுட்பத்தை கொண்டு வர விரும்புறதாக இவர் இன்னும் ஒரு விடயத்தை சொல்லியிருக்கார். உண்மையிலேயே இதற்கு பின்னுக்கு மிகப்பெரிய கேள்விகள் எல்லாம் உள்ளது. இவர் சொன்ன எல்லா விடயங்களையும் நாங்கள் சரியென்று ஏற்றுக்கொண்டாலும் இப்ப இலங்கையினுடைய நிலைமையின் பிரகாரம் பல புதிய பல்கலைக்கழகங்கள் தோற்றப்பட்டிருக்குது. ஒவ்வொரு பல்கலைக்கழகங்களிலையும் உள்ளிருக்கக்கூடிய மாணவர்களுடைய எண்ணிக்கை என்றது மிக அதிகமாக இருக்குது. ஏற்கனவே பல பட்டதாரி மாணவர்கள் வேலை இல்லாமல் இருக்கிறார்கள். தனியார் பல்கலைக்கழகங்கள் பல ஊடுருவி இருக்கிறது. அது சட்டம், மருத்துவம், பொறியியல் என்று சொல்லி சகல துறைகளிலையும் தனியார் பல்கலைக்கழகங்கள் இருக்கிறது. இதை விட அரச போட்டி பரீட்சை எதிர்கொண்டு அரச சேவைகளுக்கு நுழையக்கூடிய பல லட்சக்கணக்கான மாணவர்கள் இருக்கிறார்கள். இவர்கள் எல்லாருடைய நிலையும் என்ன, அல்லது இவர்களுக்கான மாற்று வழியாக அரசாங்கம் என்ன ஏற்படுத்தி இருக்கிறன்ற ஒரு மிகப்பெரிய கேள்வி இருக்குது. ஏன்னு சொன்னா ஒவ்வொரு வருடமும் பல்கலைக்கழகங்கள் சார்ந்து நுழையக்கூடிய மாணவர்களுடைய எண்ணிக்கை இப்ப சடுதியாக அதிகரிச்சது. ஏன்னு சொன்னா பல புதிய பாடநெறிகள் பல்கலைக்கழகங்களில் தோற்றுவிக்கப்பட்டிருக்குது. பல புதிய வெளிநாட்டு பல்கலைக்கழகங்கள் கூட உங்க உருவாகிருக்கு. அந்த வெளிநாட்டு பல்கலைக்கழகங்கள் இருக்கக்கூடிய சிறப்பம்சம் என்னன்னு சொன்னா, இந்த வெளிநாட்டு பல்கலைக்கழகங்களில் படித்து நாங்கள் மீளவும் அரச சேவைகளில் நுழையக்கூடிய சந்தர்ப்பங்கள் கூட இலங்கை அரசாங்கம் ஏற்படுத்தி கொடுத்திருக்குதாக.
இப்படியான பல வழிகளை வச்சுக்கொண்டு என்ன அடிப்படையில் இந்த விண்ணப்பதாரர்களை இந்த அரசாங்கம் நிராகரிக்க போகுதுன்ற கேள்வி இருக்குது. அது மட்டும் இல்லாம இப்படி படித்து பட்டதாரிகளாக வெளிவரக்கூடிய பல்கலைக்கழக மாணவர்கள், தனியார் பல்கலைக்கழக மாணவர்கள், அதே போல போட்டி பரீட்சை எதிர்கொள்ளக்கூடிய மாணவர்களுக்கான மாற்று ஏற்பாடுகளாக, என்று சொல்ல அவர்களுக்கு அரசாங்க வேலை இல்லை என்று சொன்னா அதற்கான மாற்று ஏற்பாடாக இலங்கை அரசாங்கம் என்ன நடவடிக்கைகளை எடுக்க போகுதுன்ற ஒரு மிகப்பெரிய கேள்வி இருக்கு. மிக இலகுவாக இவர்கள் சொல்லக்கூடிய ஒரு பதில் தனியார் துறை வேலை வாய்ப்பு இல்லையா சுய தொழிலாக. இந்த இரண்டு சார்ந்தும் இலங்கை அரசாங்கம் அதற்கான நிதி வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்குதா இல்லை இதற்கான சந்தைகளை இவர்கள் ஏற்படுத்தி கொடுக்கிறார்களான்றது மிகப்பெரிய கேள்வியா இருக்குது. என்னன்னு சொன்னா வளங்கள் பற்றாக்குறை இருக்குது, அனுமதி பிரச்சனைகள் இருக்குது. ஆக இப்படியான விடயங்கள் எல்லாத்தையும் கடந்து சாதிக்கிறதுன்றது மிகப்பெரிய ஒரு விடயம். இதுவும் சாதாரண ஒரு குடும்பத்தில இருந்து வந்து பல்கலைக்கழகத்தில் பட்டதாரியாக தெரிவு செய்யக்கூடிய மாணவன் அரச வேலை வாய்ப்பு இல்லை என்று சொன்னா தனியார் துறையில போகணும். தனியார் துறையிலையும் வேலை வாய்ப்பு இல்லை என்று சொன்னா சுயதொழில் என்று சொல்லி ஒன்று இறங்கும் போது இங்க இலங்கை அரசாங்கம் அந்த மாணவனுக்கு எவ்வளவு தூரம் அனுமதி வழங்குது இல்லை அந்த மாணவன் எவ்வளவு தூரம் ஆதரிக்கிறதுன்றதான் மிகப்பெரிய கேள்வியாக இருக்கு. ஆக இதற்கான பதில் என்ன அல்ல இந்த மாணவர்களுக்கான மாற்று ஏற்பாடு என்ன என்றதை பற்றி தெளிவுபடுத்தப்பட வேண்டிய கடப்பாடு இந்த ஜனாதிபதியினுடைய சிரேஷ்ட ஆலோசகருக்கு இருக்கு. அதே போலதான் இந்த இனவாதம், இனப்பிரச்சனை, இந்த இரண்டு விடயங்கள் சார்ந்து ஜனாதிபதி அனுரகுமாரனுடைய அரசாங்கம் ஒரு நிலைப்பாட்டில் இருக்கு. அதாவது யாருமே இந்த இனவாதத்தையோ இனப்பிரச்சனையோ தூண்ட வேண்டாம் என்ற ஒரு நிலைப்பாட்டில் தான் ஜனாதிபதி அனுரனுடைய அரசாங்கம் இருக்குது. இதைத்தான் நேற்று நடைபெற்றிருக்கக்கூடிய பாராளுமன்ற அமர்வுகளும் சுட்டிக்காட்டியிருந்தது. என்னன்னு சொன்னா பிரதமர் உட்பட தேசிய மக்கள் சக்தியினுடைய சகல உறுப்பினர்களுமே இந்த நிலைப்பாட்டில் உறுதியாக இருந்தவர்கள். அதாவது இனப்பிரச்சனை, இனவாதம் என்ற எந்த ஒரு வேறுபாட்டுக்கும் எங்களுடைய ஆட்சியில இடமில்லை என்று சொல்லி அவர்கள் சகலருமே சுட்டிக்காட்டியிருந்தார்கள். ஆனா இதற்கு முன்னர் இடம்பெற்றிருக்கக்கூடிய இந்த இனப்பிரச்சனையாக இருக்கட்டும், அது இனவாதமாக இருக்கட்டும், இதற்கான முடிவுகளையும் இதே அரசாங்கம் தான் பெற்று தரணும் என்றதில் தேசிய மக்கள் சக்தி கொஞ்சம் விலத்தி இருக்கிறதாகத்தான் தோணுது. காரணம் என்னன்னு சொன்னா இவர்கள் பல விடயங்களை பேசிக் கொண்டிருக்கார்கள். ஆனா 2009ஆம் ஆண்டு யுத்தம் சார்ந்தோ இல்ல அந்த யுத்தத்தின் பின்னணியில காணாமலாக்கப்பட்டவர்கள் சார்ந்தோ எந்த ஒரு விடயங்களையுமே ஜனாதிபதி அனுரனுடைய அரசாங்கம் பேசல. அது அனுரவும் பேசல, பிரதமரும் பேசல, எந்த ஒரு தேசிய மக்கள் சக்தியினுடைய உறுப்பினரும் பேசல. உண்மையிலேயே இதுதான் இங்க கேட்கப்பட வேண்டிய மிகப்பெரிய கேள்வியா இருக்குது. ஏன் இந்த விடயங்கள் பேசுபொருள் ஆகல, இல்ல இந்த விடயங்கள் எல்லாமே கண்டும் காணாமலும் அப்படியே விடப்படுகிறதா என்ற மிகப்பெரிய ஒரு கேள்வி இருக்குது. இதைத்தான் நேற்று அவையில சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்கள் கூட சுட்டிக்காட்டியிருந்தவர்.
ஜனாதிபதியினுடைய கடந்த 21ஆம் தேதி அவர் ஆற்றிய சிம்மாசன உரை இதே உயர்ந்த சபையிலே பல்வேறுபட்ட விடயங்களை நாடு சம்பந்தப்படுத்தி சொல்லியிருந்தாலும் 80 வருடங்களாக இந்த மண்ணிலே புரையோடி போயிருக்கின்ற இனப்பிரச்சனை தொடர்பில் அவர் ஒரு வார்த்தை கூட பேசாமல் விட்டது ஒரு துர்லபம் என்பதை நான் இந்த இடத்திலே பதிவு செய்கிறேன். எங்களுடைய இந்த நாட்டினுடைய ஜனாதிபதி ஆற்றிய உரையினுடைய சாராம்சத்திலே தமிழ் மக்களுக்கான ஒரு தீர்வு முயற்சி என்பது மிக முக்கியமான விடயம் என்பது பேசப்படாமல் போனது அல்லது அது சொல்லப்படாமல் போனது என்பது ஒரு துர்லபமான விடயமாக அல்லது துரதிருஷ்டவசமான விடயமாக நாங்கள் இந்த இடத்திலே பார்க்கிறோம். இந்த நாட்டிலே இவ்வளவு காலமும் நடந்த கடன் சுமைக்கான காரணம் என்ன? ஏன் இவ்வளவு கடன் சுமை வந்தது? இந்த நாடு ஏன் இவ்வளவு தூரம் பின்னோக்கி போனது? ஒரு சிங்கப்பூராக, ஒரு ஜப்பானாக இந்த நாடு இருந்திருக்கக்கூடிய சூழல் மாறி ஏன் இந்த நாடு இன்று ஏனையவர்களிடம் கடன் பெற்று வாழ வேண்டிய ஒரு நாடாக மாறியிருக்கிறது என்றால் அதற்குரிய காரணம் யுத்தம் காரணமாக நீங்கள் வாங்கிய கடன்களும், யுத்தம் காரணமாக சொந்த சகோதரர்கள் மீது நீங்கள் நடத்திய யுத்தமும், அதற்காக நீங்கள் பட்ட கடன்களும் இன்றைக்கு இந்த நாட்டை மிகப்பெரிய வங்குரோத்து நிலைக்கு கொண்டு சென்றிருக்கிறது. ஆனால் அதை மறக்கக்கூடிய வகையில் அல்லது அது இல்லை என்று சொல்லுவது போல ஜனாதிபதியினுடைய உரை அமைந்திருப்பது எங்களுக்கு ஏமாற்றத்தை தந்திருக்கிறது என்பதை நான் மீண்டும் பதிவு செய்கிறேன். இதே பாராளுமன்றத்தில் 2019ஆம் ஆண்டு ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்ட கோட்டபாய ராஜபக்ச அவர்கள் தன்னுடைய சிம்மாசன உரையிலும், அதற்கு பின்னர் அவர் இந்தியா சென்ற பொழுது த ஹிந்து பத்திரிகைக்கு அளித்த பேட்டியிலும் இந்த நாட்டில் இருக்கின்ற பிரச்சனை தொடர்பில் தமிழ் மக்களுக்கான அரசியல் தீர்வு தொடர்பிலே எந்த ஒரு வார்த்தைகளையும் பேசாமல் தவிர்த்து சென்றிருந்தார். அந்த தவிர்ப்பு என்பதும் அவருடைய அந்த தவிர்த்தல் நடவடிக்கை என்பதும் இந்த நாட்டில் அவரை அடையாளம் தெரியாமல் ஆக்கி வைத்தது என்ற வரலாற்றை நீங்கள் ஒரு முறை திரும்பி பாருங்கள்.
உண்மையிலேயே இவர்கள் சொல்கிறது போல எத்தனையோ பல விடயங்கள் இருந்தாலும் இந்த காணாமலாக்கப்பட்டவர்கள் சார்ந்து ஜனாதிபதி அனுரனுடைய அரசாங்கம் என்ன நிலைப்பாட்டில் இருக்குதுன்றதான் மிகப்பெரிய கேள்வியாக இருக்குது. ஏனென்று சொன்னா இதற்கு முன்னுக்கு ஆட்சியில் இருக்கக்கூடிய எந்த ஒரு அரசாங்கமே இதற்கான ஒரு உரிய பதிலை தரையில. நல்லாட்சி அரசாங்கம் என்று சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய மைத்ரிபால சிறிசேனனுடைய அரசாங்கம் கூட இதற்கான ஒரு பதிலை வழங்கல. ஆனா இப்ப ஆட்சி பீடம் ஏறி இருக்கக்கூடிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவனுடைய அரசாங்கம் இதற்கு ஒரு நடவடிக்கை அல்ல ஒரு உரிய பதிலாவது வழங்குவார் என்று சொல்லி எத்தனையோ மக்கள் காத்துக் கொண்டிருக்கிறார்கள். இதற்கு ஜனாதிபதி அனுரனுடைய அரசாங்கம் என்ன நடவடிக்கை எடுக்க போகுதுன்றதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆக அதே போலதான் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவனுடைய நேரடி உத்தரவின் பேரில் அவருடைய நேரடி கண்காணிப்பின் கீழே ஒட்டுமொத்த இலங்கை சார்ந்தும் ஒரு புதிய திட்டம் நடைமுறையாக போகுது. உண்மையிலேயே கிளீன் ஸ்ரீலங்கா என்று சொல்லி இந்த திட்டத்துக்கு பெயரிடப்பட்டிருக்கு. ஆக கிளீன் ஸ்ரீலங்கா என்று சொன்னவுடன் ஏதோ சுகாதாரம் சம்பந்தப்பட்டமான விடயம் என்று சொல்லி யோசிப்பீங்களா? ஆனா இந்த கிளீன் ஸ்ரீலங்கா என்ற திட்டத்தின் கீழே அரசியல் இருக்குது, சமூகம் இருக்குது, பொருளாதாரம் இருக்குது, அதே போல சுகாதாரம் ஒரு பகுதியாக இருக்குது. ஆக இந்த விடயங்கள் எல்லாத்தையும் கருத்தில் கொண்டுதான் இந்த கிளீன் ஸ்ரீலங்கா என்ற புதிய திட்டத்தை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவே நேரடியாக முன்மொழிஞ்சிருக்கிறார். இதற்கு அமைச்சரவை அனுமதியும் வழங்கியிருக்குது. ஆக இதற்கு கீழே என்னென்ன மாதிரியான விடயங்கள் எல்லாம் இடம்பெற போகுதுன்னு சொன்னா சகல நாட்டிலையும் நடைமுறையில் இருக்கிறது போல எங்களுடைய நாட்டிலையும் இந்த பொருளாதாரம் சார்ந்து, அரசியல் சார்ந்து, சமூகம் சார்ந்து, ஆன்மீகம் சார்ந்து கூட இருக்கக்கூடிய சகல பிரச்சனைகளும் தீர்க்கப்பட வேண்டும் என்று சொல்லியும், அது சுகாதார ரீதியாகவும் இருக்கட்டும் இல்ல பொருளாதார ரீதியாகவும் இருக்கட்டும், எந்த ஒரு வழியிலேயாச்சும் இருக்கக்கூடிய முரண்பாடுகள் பிரச்சனைகள் எல்லாமே பிணக்குகள் எல்லாமே தீர்க்கப்பட்டு ஒரு சுமூகமான தேசிய நிலைப்பாட்டோட கூடின ஒரு நாட்டை கட்டியெழுப்புறதுக்கான ஒரு நடவடிக்கை தான் இந்த கிளீன் ஸ்ரீலங்கா திட்டம் என்று சொல்லி, இதன் மூலம் மிக கூடிய விரைவில் நாடு ஒரு நல்ல பாதையை நோக்கி பயணிக்கும் என்று சொல்லி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா சொல்லியிருக்கார். அது மட்டும் இல்லாம இந்த திட்டத்துக்காக புதிய ஒரு செயலணி உருவாக்கப்பட இருக்கிறதாகவும் இந்த திட்டங்கள் எல்லாமே ஜனாதிபதி செயலகத்தின் மூலம் நேரடியாக கண்காணிக்கப்படும் என்று சொல்லியும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த திட்டம் வந்து அமைச்சரவையில் வைக்கப்பட்டு இதற்கான அனுமதிகளும் கிடைக்கப்பட்டிருப்பதாக மிக கூடிய விரைவில் இது ஒட்டுமொத்த நாடு முழுவதுமே ஆரம்பிக்கப்படும் என்று சொல்லியும், எப்படியான செயற்திட்டங்கள் மூலம், அதாவது எப்படியான செயற்பாடுகள் மூலம் இதை முன்னெடுக்க போகிறார்கள் என்று சொல்லி இனி வருகிற காலங்களில் தான் தெரிய வரும். ஆக இது சார்ந்தும் இந்த அரச ஊழியர் குறைப்பு சார்ந்தும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இதே போல மேலும் ஒரு முக்கியமான பிரியோசனமான தகவலோட இன்னும் ஒரு காணொலியில சந்திக்கிறேன். நன்றி.